ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன்னா, இது தீபாவளி அன்றைக்கி முதல் நாள் வந்து எடுத்தது. முதல் நாள் வந்து என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். தீபாவளி முடிஞ்சு 2 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. தீபாவளி விலாகில் வந்து நாளைக்கு தான் வந்து வரும், வேறு வழி இல்லை. தீபாவளிக்கு முன்னாடி எடுத்த வீடியோஸில் வந்து போட்டால் தான் கண்டினியூஸாக வந்து பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படிங்கிறனால தான் நான் இந்தமாரி வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த மழையில் தெரியாதனமா இந்த பெட்ஷீட்லாம் வந்து துவச்சி போட்டிருந்தேங்க, சரியாகவே காயவே இல்லை. அது இந்த காய்ந்த துணியெல்லாம் எப்போதுமே இந்த ரூமில் இந்த பெட்டில் தான் அப்படி வந்து விரித்து போட்டு வச்சுருப்பேன். அதுதான் பார்க்க கொஞ்சம் கண்ணாபின்னான்னு வந்து கிடக்குது. கொடிக்கயிறு வந்து இல்லைங்கம்மா, வாங்கிட்டு வந்து தான் ஹாலில் கட்டி விடணும். அந்த மழை டைமில் வந்து வீட்டுக்குள்ளே தான் வந்து துணி காய போடுவேன். அது கட்டுற வரைக்கும் இந்த ரூமில் தான் வந்து துணி கொஞ்சம் கண்ணாபின்னான்னு தான் கிடக்கும். அப்புறம் நேற்று விலாகில் வந்து நான் கேட்டிருந்தேன், ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து அன்றைக்கி இன்னொரு பார்சல் ஒன்று வந்துருந்தது இல்லைங்களா, அது என்னென்னு தெரிஞ்சவங்க முடிஞ்சால் வந்து கெஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு வந்து சொல்லியிருந்தேன். நிறைய சிஸ்டர் கரெக்டாக சொல்லியிருந்தீங்க, சாதனாக்கு ஸ்டடி டேபிளான்னு. சாதனாக்கு ஸ்டடி டேபிள் ரொம்ப நாள் ஆசை அவளுக்கு, அது வந்து அவள் கேட்டிருந்தா. அவளோட பர்த்டேக்கு அவங்க அப்பா வந்து கிஃப்ட் பண்ணது அது. அதுதான் இன்னொரு பார்சல். அது ஊர்லேருந்து அண்ணன் அண்ணிலாம் வந்த அன்றைக்கி அதை எடுத்த வீடியோ அன்றைக்கி நைட் அது. இது அடுத்த நாள் காலையில் வந்து எடுத்தது, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி எடுத்தது. அப்புறம் வீடியோவில் அப்பப்போ அங்கங்கே வந்து 1-2 டிப்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நம்ம ஸ்ட்ரீட்டில் நிறைய வந்து மாடெல்லாம் வந்து போகுங்க. மாட்டுக்கு இப்போ வந்து கொஞ்சம் நாளாக வந்து தீவனம் வாங்கி வச்சுருந்து வரும்போதெல்லாம் வந்து போட்டுட்ருக்குறோம். அதுதான் எங்கள் வெற்றி குட்டி எடுத்துகிட்டு போகிறோம். இது சண்டே அன்றைக்கி காலையில் எடுத்தது. அன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் தான் வந்து டிஃபனுக்கு வந்து அடுப்பில் வந்து வச்சு விட்டுட்டு அப்படியே வந்து வெளியில் சும்மா நின்றுட்டு இருந்தேன். மாடு போச்சுன்ட்டு அப்புறம் வந்து தீவனம் எடுத்து கொடுத்தேன். நைட்டும் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துங்க. விடிய காலம்பரம் வரைக்குமே நல்லா மழை தான். இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக வந்து விட்டுருந்தது.
சண்டை போடுது பாரு. ஐயோ, அதை தள்ளி விட்டுருச்சு பாரு.
மணி பார்த்திங்கன்னா 8:30 ஆகுது. நீ கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சேன். எழுந்ததுமே ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணினேன். வீடு கொஞ்சம் கண்ணாபின்னான்னு தான் வந்து கிடக்குது. நேற்று சாதனை ஏதோ கிராஃப்ட் வந்து பண்ணிகிட்டு இருந்தா, க்யூப் மாரி ஏதோ பண்ணி ஏதோ ஃப்ளவர் மாரி ஏதோ பண்ணிகிட்டு இருந்தா. இது ரொம்ப டைம் எடுத்து பண்ண, கிட்டத்தட்ட 4 மணி நேரமாக வந்து பண்ணிகிட்டு இருந்தா. க்யூப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதை ட்ராயிங் பண்ணி அதை கட் பண்ணி அதை ஒட்டி ஏதோ பண்ணிகிட்டு இருந்தது குழந்தை. இது ஏதோ ஃப்ளவர் மாரி வந்து பண்ணி வச்சுருக்கா. அதான் அவளோட திங்ஸ் தான் கீழே கிடக்குது. அப்படி அப்படியே வந்து போட்டுட்டு போய் படுத்துட்டேன். பார்த்திங்கன்னா 2 நாளாகவே மழை பெஞ்சிட்டு இருக்கனால துணி காய வைக்கிறதுக்கே முடியலைங்க. துவைச்ச துணி அப்படி தான் இருந்தது. நேற்று காய வைக்கலான்னு பார்த்தா அப்புறம் கெஸ்ட்டு அதை அண்ணன் அண்ணி பசங்களாம் வந்ததுனால வீட்டுக்குள்ளே காய வைக்க முடியல, அப்படியே போட்டுட்டேன். அது திருப்பி இன்னொரு தடவை வந்து இப்போ ஓட விட்டுட்டு ட்ரையரில் போட்டு விட்டுட்டோம்னா இங்கே வீட்டுக்குள்ளேயே வந்து காய வைக்கலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா காலையில் வரைக்குமே வந்து மழை பெஞ்சிட்டு தான் இருந்தது. இப்போ தான் லைட்டாக வந்து வெய்ய காமிக்கிற மாரி இருக்குது. மழை எப்படி இருக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு தான் மேலே காய போடுறதா இல்லை வீட்டுக்குள்ளேயே கொடி கட்டி காய போடுறதா வந்து பார்க்கணும். இன்னொரு சிங்கிள் வேறு துணி இருக்குது டப்பில். இதை காய வச்சுட்டு தான் அதை திருப்பி மிஷினில் போட்டு விடணும். வெய்ய அடிச்சதுன்னா கீழ் வீட்லேயும் ஆள் இல்லை, கீழே கொடியிலையும் போய் காய வைக்கலான்னு வந்து இருக்கிறேன். ஹால் மட்டும் தான் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். நேற்று வந்து பார்த்திங்கன்னா சாதனா அவனோட ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணியிருந்தேன். அது தேவையில்லாதெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்து நான் ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு தூக்கி போடணும். வெளியில் கடைக்கெலாம் போயிட்டு வந்துட்டு தான் வந்து கோயிலுக்கெலாம் போகிற வேலை இருக்குது. கோயிலுக்கு கடைக்கெலாம் போயிட்டு வந்துட்டு தான் அந்த வேலையை வந்து பார்க்கணும். இப்போ காலையில் எழுந்துச்சி என்ன வேலை வந்து பண்ணியிருக்கிறேன்னா, நேற்று வந்து பார்த்திங்கன்னா அண்ணெல்லாம் வந்திருந்தாங்க. மதிய சமையல் கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணியிருந்ததுனால கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தது. நைட்டு வந்து மதியம் மிச்சம் மீதி இருந்ததெல்லாம் வந்து சூடு பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். அப்படி அப்படியே வந்து போட்டுட்டு போய் படுத்துட்டேன். இப்போ காலையில் தான் ஏஞ்சி க்ளீன் பண்ணேங்க. அடுப்பில் வந்து இப்போ டிஃபனுக்கு வந்து பொங்கல் வச்சுருக்கிறேன். பொங்கலை வச்சு விட்டுட்டு அது ரெடி ஆகிற கேப்பில் கவுண்டர் டாப்லாம் தொடச்சி விட்டுட்டு பாத்திரம் நேற்று விளக்கவே இல்லை, நிறைய சேர்ந்துருந்தது. இப்போ தான் வந்து விளக்கி வச்சுருக்கிறேன். பொங்கல் வந்து தாளிக்கணும். சாப்பிடும்போது தாளிச்சிக்கலான்ட்டு இருக்கேன். சட்னிலாம் அரைக்கலைங்க, சும்மா தாளிச்சிட்டு அப்படியே சூடாக வந்து சாப்பிட்டுக்க வேண்டியதான். ஹீட்டரில் தண்ணி போட்டிருக்கிறேன். அது சூடாக இருக்க கேப்பில் இந்த ஹாலை மட்டும் லைட்டாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பெருக்கி விட்டுறலான்ட்டு இருக்கேன். ஒன்றும் இல்லைங்க, இந்த சோஃபாக்கு கவர் சரி பண்ணி விட்டுட்டு பெருக்கி தள்ளிட்டோம்னா ஹால் கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருக்கும். மற்றபடி ரூமில் வந்து சாதனா இன்னும் தூங்குறான்னு எழுந்திருக்கல. அவள் எழுந்ததுக்கப்புறம் தான் வந்து அவளை க்ளீன் பண்ண சொல்லணும். இது நேற்று மாட்டுக்கு தீவனம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால மேலே கொண்டு வந்துட்டாங்க. கீழே அந்த வண்டி நிப்பாட்டுற இடத்துல தான் வந்து வச்சுருப்பேன். அது அங்கே வச்சா சாரல் அடித்து நனைஞ்சு போகுதுன்ட்டு இங்கே கொண்டு வந்து மேலே வச்சுட்டாங்க. இது தனியாக ஒரு வாளியில் கொட்டி வைக்கணும். வாளியை கழுவி காய வச்சுருக்கிறேன். அது ஈரமாக இல்லைன்னா அதில் கொட்டி கீழே வந்து வச்சு விட்டுறணும். அது வரைக்கும் இங்கே மேலே தான் இருக்கும். பெருக்கி தள்ளிட்டு கிளம்ப வேண்டியதான். சோஃபாக்கு கவர்லாம் போட்டு வீடெலாம் வந்து ஃபுல்லாக வந்து பெருக்கி தள்ளிட்டாங்க. இந்த ஒரு வேலை வந்து முடிஞ்சுது. இப்போ தான் வீடு கொஞ்சம் பார்க்க ஹால் வரைக்கும் பார்க்க கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்குது. அந்த தீவன மூட்டையை மட்டும் கொண்டு போய் வெளியில் வந்து போட்டு விடணும். நேற்று தாங்க அந்த வராண்டா அந்த படிக்கட்டு எல்லாமே நல்லா தண்ணி ஊற்றி கழுவி விட்டுருந்தேன். மழை பெஞ்சிருந்தது, ரொம்ப அசிங்கமாக இருக்குதுன்ட்டு கெஸ்ட் வேறு வராங்கன்னு. ஆனால் நேற்று நைட்டு சரியான மழை, விடியற்காலமும் நல்லா மழை. இது பசங்களும் வெளியில் வெடி வெடிச்சிட்டு விளையாண்டதுனால ஒரு மாதிரி குப்பையாக தான் வந்து இருக்குது. மழை வருமா வராதான்னு பார்த்துட்டு நைட்டு தான் திருப்பி இதை வந்து கழுவி விடலான்ட்டு இருக்கிறேன். நாளைக்கு தீபாவளி வேறு இல்லைங்களா, அதனால் நைட்டு கழுவி விட்டுட்டு வந்து படுக்கணும். அந்த ஈரத்தில் மெரிச்சு மெரிச்சிட்டு வந்து உள்ளேயும் வந்து பிசு பிசுன்ட்டு தாங்க இருக்குது. உள்ளேயும் வந்து மா போட்டு விடணும். மா போடுற வேலையும் நைட்டு தான் வந்து பண்ண போகிறேன்.
நாளைக்கு காலையிலே வந்து படைக்கணும். டைமிங் இன்னும் வந்து சாதனப்பா பார்த்துட்டு சொல்லலை. அதனால் நைட்டுக்கே வந்து தீபாவளிக்கு படைக்கிறதுக்கான வேலைகளை எல்லாமே நைட்டே ரெடி பண்ணி வச்சுட்டு படுத்து வீட்டெல்லாம் மாப் போட்டு விட்டுட்டு வந்து படுத்தாதான் காலையில் ஏஞ்சி குளிச்சுட்டு தீபாவளி பலகாரம் செஞ்சு படைக்கிறதுக்கு கரெக்டாக வந்து இருக்கும். இதுமாரி மழையே இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் நாளைக்கு மழை இருக்குன்னு தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுமாரி மழை பெஞ்சிட்டு இருந்தால் தீபாவளியை வந்து அந்த அளவுக்கு சிறப்பாகவே வந்து போகாது. நம்ம வந்து நான் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கடைக்கு கோயிலுக்கு போகிற வேலையெல்லாம் இருக்குது. போயிட்டு வந்துட்டு வந்து நான் காமிக்கிறேன். இப்போ இந்த சிங்கிள் துணி காய வைக்கும் போது தாங்க நல்லா சுல்லுன்னு வெய்ய காமிக்குது. ஒரு சின்ன டிப்பு தான். இந்தமாரி மழை காலங்களில் வந்து துணி சீக்கிரமாக காயறதுக்கு ஒரு சின்ன டிப்பு. மேக்ஸிமம் இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஃபாலோ பண்ணுவீங்க. தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழை காலம் மட்டும் இல்லை, எப்போதுமே துணி சீக்கிரம் காயணுன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதாவது துணியை வந்து நம்ம உள்பக்கத்து வெளியில் திருப்பி விட்டுட்டு காய வைக்கும் போது இதுமாரி நல்லா ஃபுல்லாக கீழே தொங்குற மாதிரி மேலே லைட்டாக மடங்கி இருக்கிற மாதிரி வந்து இதுமாரி ஃபுல்லாக வந்து காய வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து காஞ்சிரும். அதுவும் அதாவது வெயில் சுள்ளுன்னு படுற இடத்துலலாம் இதேமாரி நல்லா மொத்தமாக சீக்கிரம் காயாத இடமா இருக்கும் இல்லைங்களா, அந்த இடம்லாம் வந்து இவ நல்லா வெயில படுற மாதிரி வந்து போட்டு வைங்க. வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் இதெல்லாம் வெயில காஞ்சிரும். இந்த இடுப்பு பகுதி, அப்புறம் இந்த காலர் பகுதி, இதெல்லாம் வந்து வெயில படுற மாதிரி நல்லா இதுமாரி ஃபுல்லாக கீழே தொங்குற மாரி வந்து காய விட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து காஞ்சிரும். இப்போ இந்த அடிக்கிற வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இது ஒரு இந்தமாரி வெயில் அடிச்சதுன்னா 1 ஹவர்லேயே இதுமாரி வந்து காய போட்டோம்னா சீக்கிரம் வந்து காஞ்சிரும். இதுக்கு முன்னாடி வரைக்குமே வெய்ய வந்து வரவே இல்லைங்க. வானம் மூடின மாதிரியே தான் இருந்தது. ஆனால் காற்று அடிச்சிட்டு இருந்தது. காலையில் போட்ட சிங்கிள் துணியை வந்து போட்டு காய வச்சு அப்பப்போ இடையில வந்து திருப்பி விட்டு காய வச்சு எடுத்துட்டேன். இந்த மாரி தான் வந்து காய போட்டிருந்தேன். சீக்கிரமாகவே காஞ்சிருச்சு. இப்போ இது அடுத்த சிங்கிள். இது வந்து வெயில் இதுமாரி அடிச்சதுன்னா சீக்கிரமாகவே வந்து காஞ்சிரும். மேட்டு இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. மேட்டு தான் காயவே மாட்டேங்குது. நான் மேட்டெல்லாம் மேக்ஸிமம் வந்து மிஷினில் போடவே மாட்டேன். மேக்ஸிமம் இல்லை, எப்போதுமே போட மாட்டேன். கையால் தான் துவைச்சி காய வச்சுக்கிறது. இந்த ஆடிக்கும் கீழே ஏறி இறங்கி இறங்கி இன்றைக்கி பொழுது இந்த துணி காய வைக்கிறதுல தாங்க எனக்கு வந்து போகுது. இந்த துணியை காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். அதுதான் பார்த்திங்கன்னா இது நல்ல வெய்ய காமிக்குது. சீக்கிரம் காஞ்சிடணும். வெய்ய மழை வராமல் இருந்தால் நல்லது. என்ன தங்கம் பண்ணுறீங்க? என்ன செஞ்சாங்க அப்பா?
அக்கா அடிச்சு.
அக்காவா? ஏன் அவ ஒன்று அடிச்சா?
நான் வெறும் இந்த கேம்ஸை தொட்டு நானும் பார்த்தேன்.
சரி அண்ணா, அம்மா வெடி அம்மா இல்லாமல் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்.
எனக்கு வர
உன் இஷ்டத்துக்கு எடுக்காத.
நான் அப்பா கிட்ட கேட்டு தான் இருக்கேன்.
அப்பாட்ட கேட்டு எடுத்த வெடிக்கும் போது அம்மாவாது அப்பாவது பக்கத்தில் இருக்கணும்னு சொன்னா இல்லையா? உன் இஷ்டத்துக்கு ஏன் பண்ணுற? போய் எண்ணெய் மட்டும் எடுத்துட்டு வா. எண்ணெய் திரிநூல் எடுத்துட்டு வா. இதை வந்து விளக்கத்தில் காமிச்சாதான் இது எரியும். போ, நீ இப்போ போய் எடுத்துட்டு வா.
அப்பா வாங்கி வச்சுட்டு.
அப்பா வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அம்மா தான் சொல்லிட்டேன்னு போ.
கேட்டல.
வாவ், சூப்பர் செல்லக்குட்டி, அழகா இருக்குது. வர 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 பார்க்கணும், அழகா பண்ண.
அன்றைக்கி சண்டே ஃபுல்லாக பகலில் வந்து கொஞ்சம் மழை விட்டுனதுங்க, நல்லா வெய்ய காமிச்சிது. அந்த 2 நாள் துணியை வந்து நல்லா துவைச்சி காய வச்சு எடுத்து வச்சதுக்கப்புறம் தாங்க நிம்மதியாக இருந்தது. அன்றைக்கி அந்த பொழுது வந்து பார்த்திங்கன்னா துணி காய வைக்கிறதுலே மேலேயும் கீழே ஏறி இறங்கி இறங்கி எனக்கு டயர்ட் ஆகிட்டேன். ஏதோ வந்து துணி காய்ஞ்சது வரைக்கும் மனசுக்கு நிம்மதியாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம வந்து சேர்கிற துணி தான், மழை பெஞ்சாலும் நம்ம கவலை இல்லை. அப்படியே வந்து துணி துவைச்சி கூட உள்ளே வீட்டுக்குள்ளேயே காய வச்சிடலான்ட்டு இருக்கேன். அப்புறம் திருப்பி இது நைட்டாக தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதாவது தீபாவளி அன்றைக்கி மொதல் நாள் நைட்டு. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து இட்லிக்கு வந்து ஊற வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து கிரைண்டரில் மாவு போட்டு விட்டுட்டு சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் கிடக்குது விளக்கலான்ட்டு இருக்கேன். மாவு அரைக்கிற கேப்பில் பாத்திரத்தை விளக்கிட்டு கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் எல்லாமே வந்து கழுவி விட்டுலான்ட்டு வந்துருக்கிறேன். எனக்கு அந்த வேலையோட இந்த வேலையும் கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிடும். அப்புறம் அன்றைக்கி மதியம் என்ன சமையல் பண்ணேன்னு எனக்கு உண்மையிலே ஞாபகமே இல்லைங்க. நைட்டு சாப்பாடு எதுவும் வேணான்ட்டாங்க, பசங்களும் வேணான்ட்டாங்க, எனக்கு சாப்பிடணும் போல் இல்லை. சாதனை அந்த முறுக்கு தான் ஸ்நாக்ஸ் மாரி ஒன்று வந்து பண்ணுவேன். அதை தான் எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு பால் ஆற்றி குடிச்சிக்கிட்டோம்.
எங்கள் சாதனா வந்து எப்போதுமே முறுக்கு வந்து தனியாக சாப்பிட மாட்டாங்க. முறுக்கெல்லாம் வந்து இதுமாரி தூள் பண்ணி போட்டு அதில் வெங்காயம், தக்காளி, மல்லித்தழை இருந்தால் மல்லித்தழையும் போட்டுப்பா. இந்த ஃப்ரைட் ரைஸ் மசாலா அப்படி இல்லைன்னா இந்த மேகி மசாலா இருந்தாங்கன்னா அதுவும் கொஞ்சம் தூவி விட்டுப்பா. கொஞ்சமாக சால்ட்டு, மெயினாக இதுக்கு வந்து லெமன் பிழிஞ்சு விடணுங்க. இதுமாரி பிழிஞ்சு விட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சும்மா சாப்பிட்றதோட இந்த மாரி சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். வேணுமா?
ம்
சாப்பிட்டுட்டு வந்து வாங்கிக்கோ. போதுமா?
ஒரே நிமிஷம் நான் வரேன். ஒரே நிமிஷம் நான் சொல்லிடுறேன்.
ம்.
ஹாப்பி தீபாவளி. நாளைக்கு சேஃபாக பட்டாசு வெடிங்க.
ஏய், நான் சொல்லாமலே சொல்றீங்க நீங்களே. இன்னைக்கு நைட்டு சாப்பாடு இதுதாங்க எங்கள் எல்லாருக்குமே. நைட்டு எதுவும் யாரும் எதுவும் வேணான்ட்டாங்க. அதனால சாதனா வந்து இதை செஞ்சுட்டா. ஒரு 7-8 முறுக்கு உடச்சி போட்டு இந்த மாரி வந்து எல்லாருக்கும் பண்ணி கொடுத்துட்டா. இந்த மாரி செய்யும் போது முறுக்கு சீக்கிரம் வந்து காலியாயிடுதுங்க. கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் சும்மா சாப்பிட்றதோட இது மாதிரியே வந்து செஞ்சு சாப்பிடுவீங்க எப்போதும். பார்த்தீங்கன்னா உளுந்து வழிச்சிட்டு அரிசி போட்டிருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 படிக்கிட்ட வந்து மாவு அரைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த மழையில வந்து அப்பப்போ வந்து இந்த உளுந்துல கை வச்சோம்னா ரொம்ப சீதனம் ஆயிடுது. அதனால வந்து ஒரேடியே வந்து அரைச்சி போட்டுறேன். உளுந்து வழிச்சாச்சு. கவுண்டர் டாப்பு இந்த கேஸ் ஸ்டவ் இந்த சைடு மட்டும் வந்து நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுட்டேன். பாத்திரமும் விளக்கிட்டேன். மணி பார்த்தீங்கன்னா 7:30 தான் ஆகுது. வெளியிலையும் வந்து கழுவி விட்டுட்டேன். இந்த ஒரு வேலையும் வந்து முடிஞ்சிச்சு.
இங்கே நிலவாசலையும் வந்து தொடச்சி விட்டுட்டு காலையில் சும்மா ஒரு ஈர துணி போட்டு தொடச்சிட்டு கோலம் போட்டால் கரெக்டாக இருக்கும். என் வீடு மட்டும் வந்து கொஞ்சம் வந்து பெருக்கி தள்ளிட்டு மாவு போட்டு விட்டுட்டோம்னா இந்த வேலையை வந்து முடிஞ்சிடும்.
சாதனா காலையிலேருந்து ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த பெயிண்டிங் தாங்க வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப சிம்பிள் தான் இருந்தாலும் வந்து ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருந்தேன். எப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவளோட ரூமில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த ஸ்டடி டேபிள் வந்து இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை. ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அவள் ரூமில் வந்து டேபிள் கொண்டு போய் வச்சுருவோம். அதில் வந்து நிறைய ஆர்கனைசிங் பண்ணுறதுக்காகவே நிறைய கிராஃப்ட் ஐட்டம்லாம் வந்து பண்ணி வச்சுருக்கிறேன், பண்ணிட்டு வந்து இருக்கிறேன்.
சரி தம்பி காமி, டேடி கூட போயிட்டு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
கன்னு, அதுக்கப்புறம் அதோட ரோல் கேப்,
கன்னு. வெயிட் வெயிட், இரு இரு, அம்மாவுக்கு தும்மல் வருது. சொல்லு சொல்லு.
அதுக்கப்புறம் ரோல் கேப்பு,
ரோல் கேப்பு, அப்புறம்
அதுக்கப்புறம் பூண்டு வெடி,
பூண்டு வெடி. எப்படி சொல்லுது பாரு, பூண்டு வெடி.
அதுக்கப்புறம் இந்த பிளாக் கலர்ல இதுவும்.
ஆ சரி, வை வை வை. இது மட்டும் தான் நம்மள்ட்ட இல்லாமல் இருந்தது இல்லை, வாங்கிட்டு வந்தாச்சா? ஹாப்பியா? ஆ
இது இது முன்னாடி தாத்தா வீட்டுல இருந்து
தார்க்கு தார்க்கு தார்க்கு. அது ரோல், அது வீணாக போயிடுச்சு. அது அத்தை கொடுத்தது தானே,
இது எப்ப வச்சது?
அது வீணாக போயிடுச்சு. அதனால தான் இது வாங்கினியா? அது அந்த ரோல் கப் வீணாக போயிடுச்சு, அதை தான் வச்சு வெடிச்சிட்டு இருந்தான்.
ஆஹா, அது கண்ணு வீணா போயிடுச்சு.
அதுதான் கன்னு தான் வீணாக போயிடுச்சு. அது நம்ம மாற்றி சொல்லிட்டோனோ, அது கன்னு தான் வந்து வீணாக போயிடுச்சு. அதனால் இப்போ புதுசாக கன்று வாங்கிட்டு வருது. இது ஒன்றுமே இல்லைங்க. இந்த துப்பாக்கி, அதுக்கப்புறம் அதுக்குள்ளே போடுற அந்த ரோல் கேப்பு, அதுக்கப்புறம் இந்த பூண்டு வெடி ஒரு 5, இது அவ்வளோ தான் வாங்குச்சு. இதுவே 230 ரூபா ஆயிடுச்சுங்க. அநியாய ரேட்டாக தான் இருக்குது.
கிச்சன் வேலை கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறமா படுக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சரி ஒரேடியாக மாப்பும் போட்டு விட்டுட்டோம்னா இந்த வேலையை வந்து முடிஞ்சிருமேன்ட்டு அதை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். தீபாவளியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா தாங்க என்னால் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ண முடியுது. யாரும் வந்து எதாவது நினச்சிக்காதீங்க, வேறு வழி இல்லை. வீடியோஸ் நிறைய வந்து எடுத்திருந்தேன், அது ஒன்று ஒன்றா தான் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போயும் மாப் போட்டு விட்டுட்டு பூஜை ஷெல்ஃபை மட்டும் லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு வந்து படுத்ததாங்க. காலையில் ஏஞ்சதுமே குளிச்சுட்டு பலகாரம் செஞ்சுட்டு படைக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அப்புறம் அந்த துணி வந்து 2 சிங்கிள் காய போட்டிருந்தேன் இல்லைங்களா, அது கொண்டு வந்து இங்கே கட்டில் தாங்க வந்து போட்டு வச்சுருந்தேன். மழை மாரி கிடந்தது. சரி இது அப்படியே இருந்தாலும் வந்து செட் ஆகாது. ஏன்னா நம்ம காலையிலே வந்து படைப்போம் இல்லைங்களா, படைக்கும் போது ரூமில் இதுமாரி துணி கனாமலாம் இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் வந்து சரி கையோட இதையும் வந்து மடித்து வச்சுட்டு ஒரேடியாக போய் வந்து படுத்துடலாமேன்ட்டு தான் இந்த வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். மடிக்க வைக்க வைக்க சாதனா குட்டியை வந்து எடுத்து வச்சிருவா. அவ்வளோதான் வந்து கூப்பிட்ருக்கேன். அவள் ஏதோ வந்து பண்ணிகிட்டு இருந்தா, அந்த வேலையை முடிச்சுட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன். சும்மா வந்து எல்லாத்தையும் துணி ப்ராப்பராகலாம் வந்து மடிக்கலைங்க. ஏதோ எனக்கு வேலை ஆனால் போதணுன்ட்டு ஏதோ நம்ம நல்லா கொஞ்சம் மடித்து வச்சிட்டு இருந்தேன். ஒரு சிஸ்டர் கூட துணி மடிக்கிற வீடியோ வந்து காமிங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது இன்னொரு நாள் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். வெடி வேறு வந்து பார்த்திங்கன்னா அந்த முறத்தில் காய வச்சது அப்படியே தாங்க வந்து வச்சுருக்கிறேன். அது வேறு வெடிக்குமே வெடிக்காதான்னு வேறு வந்து தெரியல. அதுவும் ஓரமாக அப்படியே தான் வந்து வச்சுருக்கிறேன். எல்லாம் வெடியெல்லாம் வெடிச்சிட்டோம்னா இந்த இடம் வந்து காலி ஆகிடும். ஸ்டடி டேபிள் கொண்டு வந்து இங்கே தான் வந்து வைக்கலான்ட்டு வந்து இருக்கிறேன்.
தீபாவளி அன்றைக்கி முதல் நாள் வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னுடைய வேலைகளெல்லாம் இப்படி தாங்க வந்து போயிட்டுருந்தது. இதை தான் நான் அன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு தீபாவளி விலாகை வந்து பார்க்கலாம். பாய்.